ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் ஐநூறு மணி நேரம், அதாவது மூன்று வருடங்கள் ஏழு மாதங்கள் முடித்து ஐநூறு மணி நேரம் நம்ம கடந்து அதற்கு மேலே இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீ நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம், அதில் எண்பத்தி மூன்றாவது தசகம் பௌண்டரகவதம். பௌண்டரகவதம் மட்டுமில்லை, இதில் நான்கு கதைகள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தத்துவத்தை விளக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. யார்தான் யாருடைய புண்ணியத்தை எவ்விதம் அறிய முடியும்? பகவானே, உன் நீ நினைச்சிருக்கிறது யாரால பகவானே உன்னை புரிந்து கொள்ள முடியும்? ஏதோ உனக்கு தெரியாதா வந்திருக்கிறது யாரு? ஒரு பிராமணன் பிராமணனா வேஷம் போட்டுட்டு வந்தாலும் அந்த பிராமணனிடம் பேச சொன்னது யாரு? லக்ஷ்மணா, பார்த்தியா வந்திருக்கிற பிராமணன் யாருன்னு பார்த்தியா, அவனோட பேசு அப்படின்னு சொல்லச்சே, இல்லை இல்லை, நான் பிராமணனா வேஷம்தான் போட்டுன்னு வந்தேன், நான் சுக்ரீவனுடைய மந்திரி ஆஞ்சநேயன் அப்படின்னு அவன் சொல்லச்சே, எந்த அளவிற்கு பகவான் வந்து மற்றவர்களை பேச வைத்து அதைத்தான் அனுபவித்து, அது மட்டுமல்லாமல் அவன் என்ன நினைச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறத யாராலுமே உணர முடியாதவனாக, யார் என்ன புண்ணியம் பண்ணிருக்கான் அப்படிங்கிறது அவனுக்கு தவிர வேறு யாருக்குமே தெரியாதவனாக வைத்துக் கொண்டிருக்கிறானே, எப்படிப்பட்டவன் அவன் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது, தாத்தாக காசிபதே கயாத்து சிரக உத்கிரீத்ய பிரீ பத்ரிபிகி ஞா ஞபாதயத்து காசிபுரியாம் பத்ம கோஷம் இவா அனிலக. அதாவது காசிரானுடைய அம்புகளால காசிராஜனுடைய தலையையும் உடம்பிலிருந்து பிரித்து அப்படிங்கிறது. பிரித்து மட்டுமல்ல, காசியிலே கொண்டு போய் விழச் செய்தீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்லை. எப்படி அப்படின்னா, பகவான் அதை செய்யச்சே கூட, டே இவன் என்ன இருந்தாலும் என்கிட்ட ரொம்ப பக்தி உள்ளவன்டா இல்லையா? நாம சில பேர் சொல்றோம் இல்லையா, அதாவது எவ்வளோ பாபம் பண்ணிருக்கான், எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கான். இதை நான் நேரில் கண்டது. அவ பத்தியா ரொம்ப பாவம் பண்ணிருக்கான் அவன் அப்படின்னு சொன்னாலுமே அவஸ்தைப்பட்டு இருக்கான் அப்படின்னு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு என்ன சொல்லுவோன்னா, எவ்வளோ நாள் இருக்காளோ இருக்கட்டும் சுவாமி, ஆனாலும் தன்னுடைய நிலை மறந்து உடல் அனுபவித்து அந்த ரோகம் வந்து அவளுக்கு தெரியாம இருக்கிற மாதிரி ஊசியை போட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு அந்த பிராணன் போற வரைக்கும் வச்சிருக்கும். அவளுக்கு அது தெரியக்கூடாது.
தான் அனுபவிப்பது துன்பம் என்பதை இந்த உடலும் மனமும் உணரக்கூடாது. அந்த அளவுக்கு மரத்து, இது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில நடந்தது என்னுடைய அத்தைக்கு, அதனால நான் அதை சொல்றேன். அந்த மாதிரி ஐந்து நாள் இருந்து விட்டு அந்த உயிர் பிரிந்தது. அந்த மாதிரி பரமேஸ்வரன் என்ன பண்ணானா, பகவான் இவன் என்னுடைய பக்தன், இவன் வந்து பௌண்டரீக வாசுதேவனுக்கு சப்போர்ட்டிவா தான் வந்திருக்கான் காசிராஜன். இருந்தாலும் அவன் செய்த செயல் அவனோட ஒரு துர்மகனோடு இருந்ததால இவனும் துர்மகன்தான் அப்படின்னு அவன் தலையும் கொய்தாலுமே தாமரை பூ எடுத்துட்டு போய் காற்றிலே தாமரை பூ சென்று ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நகர்ந்து போவது போல பகவான் அந்த சிரசை காசிராஜன் இவன் இங்கிருந்து காசி கஷேத்திரத்துக்கு எடுத்துட்டு போய் போட்டார் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. பத்மகோஷாம் இவா அகில அப்படின்னு என்ன அழகா சொல்றது பாருங்க பாகவதம். இதற்கு அடுத்ததாக இது இது ரெண்டு முடிஞ்சு போச்சு. அடுத்தது சுதக்ஷிணன் அப்படிங்கிற ஒருத்தன். இந்த சுதக்ஷிணன் அந்த காசிராஜனுடைய புதல்வன். இவன் பார்த்தான், எங்க அப்பா தேவையில்லாததானே போனா அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தோணலை. ஏன் தோணலை? இந்த கெட்ட சந்தர்ப்பமோ கெட்ட எண்ணமோ வர்றபோது நம்மளுக்கு மற்றதெல்லாம் கண்ணை மறைச்சிடும் அப்படின்னு சொல்லுவார். இந்த காசிராஜனுடைய புதல்வனுக்கு சுதக்ஷனுக்கு இந்த கண்ணை மறைச்சுடுத்து. இந்த கண்ணை மறைச்சதுனால இவன் என்ன பண்றான், தன்னுடைய தகப்பனாரை கொண்ட கிருஷ்ணனை பழிவாங்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் பண்றான். இந்த இவன் எப்படி என்ன பண்றான்னா, அபிச்சாரம் அப்படின்னு சொல்லுவார். இந்த பூத கணங்களால் செய்யப்பட்டது அப்படின்னு நாம பார்த்துருப்போம். இந்த அபிச்சாரம்னு வச்சு ரெண்டு மூணு வாரமா நம்மளால ஒருத்தரை பத்தி பேசல. சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு இந்த அபிச்சார பிரயோகம் செய்யப்பட்டது. அந்த பொறாமை தான், வேற ஒன்றும் இல்லை. இவருடைய பேர் எல்லா இடத்துலையும் வளர்ந்துட்டு வருதே அப்படின்னு அபிசார பிரயோகம் செய்து வேதாந்த தேசிகருக்கு ஒரு ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தணும் அப்படின்னு இவன் இங்கிருந்து ஒரு யாகம் செய்து ஒரு பூதகணங்களை அனுப்பி வேதாந்த தேசிகருக்கு உள்ளத்திலே உடம்பிலே அந்த நீர் வயிறு பெருப்பதற்காக செய்து விட்டான். ஒரு மாந்திரீகன் வேதாந்த தேசிகனுக்கு வயிறு பெருத்துட்டே வருது. தன்னுடைய சிஷ்யர்கள் கூட உட்கார்ந்து காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் பண்றது உடம்பு. தன்னுடைய சிஷ்யரெல்லாம் கேட்குறா, சுவாமி என்னவோ மாதிரி இருக்கே, வயிறு ஒரு மாதிரி இதுவாகிட்டு இருக்கே, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற ஸ்தம்பத்தை கிழிக்கிறார். ஏன்னா அது அந்த நாம வேதாந்த தேசிகருடைய விஷயம் வரைச்சே நாம பார்த்தோம். ஏன் ஸ்தம்பம் கிழிக்கிறார், அதன் மூலியமாக இந்த நீர் வெளியேறி விடுகிறது அப்படிங்கிறது நிறைய கனெக்ஷன் அண்ட் காம்பினேஷன் இருக்கு, அதை விட்டுருவோம். அந்த மாதிரி இந்த அபிசார பிரயோகம் அப்படிங்கிறத இந்த கஷ்டப்பட்டு இவன் செய்யறான், அந்த பூதகணங்களை வரவழைக்கிறான் அப்படின்னு இந்த பட்டத்திரி சொல்றார். அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காசீஸ்வரஸ்ய தனயோ அத்தஹ சுதக்ஷிணாக்கிய சர்வம் பிரபூஜ்ய பவதே விகிதா அபிச்சாரஹ கிருத்யானலம் கம் அபி பாணர் அதி தீபைஹி பீதைஹி பூதைஹி கதஞ்சன விருத்தைஹி சமம் அப்யமுஞ்சத். அதாவது காசிராஜனுடைய புதல்வன் சுதக்ஷிணன் என்ற பெயருடையவன். இவன் என்ன பண்ணினான், பூத கணங்கள் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தான். பெருமாள்கிட்ட பூதகணங்கள் கிடையாது. பெருமாள் ஒன்று தானே நேர வருவான், இல்லைன்னா பேசாம இருப்பான். இது ரெண்டு தான் பெருமாள்கிட்ட. இந்த பூதகணங்களை அனுப்பி வைப்பவன்னு நாம இதற்குன்னு பரமேஸ்வரனை ஆராதிக்கிறான். எப்படி பகவானோ அந்த மாதிரி பயங்கர இரக்க குணம் அந்த கொண்டவன் தான் பரமேஸ்வரன். ஏன்னா பரமேஸ்வரன் ஸ்ரீராம ராம ராம இத்தின்னு பகவானை கொண்டாடினவன், முதலாக முதன் முதலாக ஒரு சிஷ்யனா இருக்கக்கூடியவன். அப்படிங்கிறதுனால பரமேஸ்வரனுக்கு ஈஸ்வரன் சிவஹா அப்படின்னாலே மங்களம் அப்படிங்கிறது அர்த்தம். மங்களத்தை உண்டாக்கக்கூடியவன். அந்த மாதிரி இரக்க குணம் கொண்டவன். தன்னை யார் வேண்டினாலும் உடனே அதை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவன். நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய இந்த வேண்டவாள்லாம் அந்த தியானம் பண்றவா, இதை இவாளெல்லாம் ஹோமம் பண்றவா அதிகமாக இவன் என்ன பண்ணுவாள், முதல்ல பரமேஸ்வரன், அடுத்தது பிரம்மா, அதுக்கு அடுத்து தான் பெருமாள்கிட்ட வருவா. தவம் பண்றவாள்லாம் ஏன்னா ஈஸ்வரா அந்த தவ ஈஸியாக அந்த தவ தவத்திற்கு அடிபணிந்து விடுவான். ஐயோ என்னுடைய பக்தன் கூப்பிடுறான், ரொம்ப கஷ்டப்படுறான், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தவம் பண்ணினான், அவன் கேட்கச்சே நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால இந்த பரமேஸ்வரனை ஆராதிக்கிறதுங்கிறது ஈஸி. என்ன நம்ம பார்த்துருக்கோம், இந்த பரமேஸ்வரனை ஆராதித்து தான் கையிலே அம்பை வாங்கி கொண்டு, வில்ல அம்பை வாங்கி கொண்டு வந்தான் அர்ஜுனனே அப்படின்னு மகாபாரதத்தில் பார்க்குறோம். அந்த பரமேஸ்வரனை ஆராதிச்சான். பரமேஸ்வரன் அந்த எல்லாத்தையும் பாணாசுர யுத்தத்திலே பயந்தவர்களாக அப்படின்னு இவர் சாதிக்கிறார். அதாவது அபிசார பிரயோகம் செய்வதற்கு ஆக்ஞை பண்ணினால் கொடுத்துட்டான். சரி, பூதகணங்கள் வேணுமா, பூதகணங்களை அனுப்புறேன் அப்படின்னு பகவான் அனுப்பிச்சிட்டார். அந்த அபிசார பிரயோகத்திற்காக இவன் பூதகணங்களை ஏவி விடுறான். இந்த பூதகணங்கள் எப்படி இருக்குன்னா பனைமரம் அளவுக்கு பெருசா இருக்கான். இதை தான் சொல்றார், பிரீத்தோ அவிமுக்தே பகவான் தஸ்மைஹி வரம் ஆதத்து விபுகா விபு பித்ரு ஹந்த்ரு வத உபாயம் ச வவ்ரே வரம் இப்சிதம் அப்படின்னு சொல்ற அந்த பாசுரங்கள் பூதகணங்களை ஆராதிப்பதாக இந்த பாகவதம் சாதிக்கிறது. இவர் நாராயண பட்டத்தில் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தாள பிரமாண சரணாம் அகிலம் தகந்தீம் கிருத்யாம் விலோக்கிய சகிதைஹி கதிதஹ அபி பௌரைஹி தியூயோத் தியோத் தியூதோத்சவே கிம் அபி ந சலிதோ விபோத்வம் பார்ஸ்வஸ்தமாசு விஷர் விசர்சர்ஜிதம் விசசர்ஜித காலச்சக்கரம் அப்படின்னு. அதாவது ஏழாவது தாள ஒரு தாள பிரமாண சரணாம், ஒரு பனைமரம் உயரம் உள்ள கால்களை உடையதும் எல்லாவற்றையும் எரிக்கின்றதுமான அபிசார தேவதைகளாம். அதாவது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எதிர வரச்சே பார்க்கிறவ பயந்துருவா. நீங்க பார்ப்ப இந்த பூத கணங்கள் அப்படின்னாலே ஒரு கருப்பா வாய் உதட்டில் கண்களில் எல்லாம் சிவப்பை சிவப்பு வர்ணங்களை பூசிக்கொண்டு நடு நடுவில் வெள்ளை வர்ணங்களை அடித்து கொண்டு அப்படியே வரச்சேவே அடுத்தவா பயப்படணும். அந்த மாதிரி பூதகணம் என்ன நம்முடைய இம்ப்ரெஷனே அடுத்தவாளை பயமுறுத்தணும். அதுக்கப்புறம் அவன் கையில் இருக்கிற வில்ல எடுக்கிறது, கதை எடுக்கிறது, அடிக்கிறது, வர்றது, முதல்ல பயத்தை கிரியேட் பண்ணணும். அதுதான் பூதகணங்கள். அப்போ அதுவும் எப்படியா பனை மரம் உயருள்ள கால்கள்லாம் அதனோட ஈக்குவலாக எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்டதான பூதகணங்களை யார் பண்ணா இதுங்க வரச்சே இங்க பட்டணத்து ஜனங்கள் இருக்கா இல்லையா, இவெல்லாம் பயந்துட்டாளாம். பயந்துட்டு ஹே சர்வேஸ்வரா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சூதாட்டத்தினுடைய உற்சாகத்திலே சிறிது கூட அசையாமல் இருக்கியே, எங்களை நீ காப்ப காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு. பகவானுக்கு எல்லாமே விளையாட்டு, எல்லா சமயத்திலும் விளையாட்டு. எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல அவனை தவிர வேறு யாருக்குமே தெரியவே தெரியாது. அபிச்சார விதானேன ச ச அக்னிஹி பிரமதைஹி விருத்தஹா அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. அதாவது இந்த அபிச்சார பிரயோகத்தில் ஏற்படுத்தப்பட்ட அபிச்சார தேவதைகளை கண்டு பட்டணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனங்களும் பயந்தாலுமே பகவான் என்ன பண்ணினான், தன்னுடைய காலச்சக்கரத்தை விரைவாக ஏவினீர்கள் அல்லவா. ஆசுகு அதாவது விரைவாக, டிலே பண்ணவே இல்லை. தன்னுடைய பக்தன் வந்து கேட்கிறான், ஜனங்கள்லாம் பயப்படுறான், அவர்கள் இன்னும் பயத்தை அதிகமாக உண்டாக்காமல் இதுதான் சமயம் அப்படின்னு தாங்கள் அந்த காலச்சக்கரத்தை ஏவினீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இந்த காலச்சக்கரத்தை ஏவினதுனால அது எப்படி வர்றது, அந்த அஸ்திரமானது எப்படி வர்றது, அதனால் அந்த சுதக்ஷணன் என்ன ஆனான் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல பட்டத்திரி சாதிக்கிறார். அதாவது அப்யாப்யப்தம் இதி இத தாம்னி பவன் மகாஸ்திரே ஹா ஹேதி வித்ருதவதி கலு கோர கிருத்யா கோர கிருத்யா ரோஷாத் சுதக்ஷணம் அதக்ஷிண சஷ்டிதம் தம் புப்லோஷ சக்கரம் அபி காசி புரீமதாக்ஷீத். அளவற்ற தேஜஸா, கொஞ்ச நஞ்ச தேஜஸ் இல்லை, அளவில்லாத தேஜஸை அந்த அஸ்திரம் வரைச்சே எதிரே இருக்கக்கூடிய இவனே எந்த எப்படி இருந்தான், அவன் அவன் ஏவின பூதகணங்கள் எப்படி இருந்தது, இந்த பூதகணங்களை எல்லாம் தூக்கி சாப்பிடணும்னா அந்த அஸ்திரம் எப்படி இருக்கணும், அளவில்லாத தேஜஸை உடைய தங்களை போன்றதே அந்த அஸ்திரமாகவும் எதிரே வருகிறது. இதை பார்த்த உடனே இங்க இருக்கிற ஜனங்கள் எந்த அளவுக்கு பயந்தாலோ அந்த மாதிரி ஆயிரம் மடங்கு இந்த அபிசார தேவதைகள் பயந்துருத்தான். ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் மடங்கு அபிசார தேவதைகள் பயந்துருத்தான். பயந்துட்டு ஹா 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 ஹான்னு கத்திண்டே ஓடுறதான், விரைவாக ஓடுறது. அது போகச்சே பின்னாடியே திரத்திண்டே போறானாம். போய் கோபத்தால இந்த கோபத்தால திரத்திண்டே போய் அந்த சுதக்ஷணனை எரித்தது இந்த சக்கரம் அப்படின்னு சாதிக்கிறது. இந்த சக்கரம் அவ அனைவரையும் எரித்து விட்டு, எரித்தது மட்டுமல்ல காசி பட்டணத்தையே எரித்து விட்டதாம், துவம்சம் பண்ணிடுத்து. நீ நான் போனா போறதுன்னு உன்னை விட்டா நீ இருக்கிற துளியோண்டு விஷயத்தை வச்சுன்னு இந்த மாதிரி பண்றியேன்னு போ. காசியை கொஞ்ச நஞ்சம் இருந்தது இல்லையா, அவன் அப்பம் விட்டு வச்ச காசியில அவன் இருக்கக்கூடிய அனைத்து ஜனங்களையும் பிரட்டி கொண்டு ஒரு அபிதா அபிசார பிரயோகம் பண்ணிண்டு தேவதைகளை ஏவி விட்டுண்டு உனக்குத்தான் திறமை இருக்க நீ காட்டுறச்சே கொஞ்ச நஞ்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு பூண்டோடு அழித்தது அப்படின்னு சொல்லுவாள், அந்த மாதிரி அழிச்சு கொடுத்தான். அதை வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்க, தக்துவா வாரணாசிம் சர்வாம் விஷ்ணோ சக்கரம் சுதர்சனம் பூயக பார்ஷம் உபாதி ஷட் கிருஷ்ணஸ்ய அகிலஷ்ட கர்மணஹா. அதாவது காசியை முழுவதுமாக அழித்து விட்ட விஷ்ணு சக்கரமானது திரும்பவும் கிருஷ்ணனிடமே வந்து சேர்ந்தது. அது வித்தவுட் ஃபேட்டிக், அதாவது சோர்வே இல்லாமல் வந்தது. இந்த இது அகிலஷ்ட கர்மணக கிருஷ்ணசி உபாதிஷ்ட, அதாவது அந்த சக்கரத்திற்கு கிருஷ்ணனுக்கே சோர்வு இல்லை, கிருஷ்ணன் ஏவக்கூடிய சக்கரத்துக்கு சோர்வு இருக்குமா அப்படின்னா ஏன் சுவாமி இந்த வார்த்தையை ஸ்ரீமத் பாகவதம் விவரிக்கிறது அப்படின்னா, மற்ற எல்லா தேவதைகளும் சோர்ந்து விட்டன, எல்லோரும் அங்கு இருக்கக்கூடிய அனைவரும் சோர்ந்து விட்டார்கள். ஆனாலும் நம்மை காப்பாற்ற கிருஷ்ணன் இருக்கிறான் என்றால் கிருஷ்ணனும் சோர்வடைவதில்லை, அவனிடே இருக்கக்கூடிய அனைத்து விதமான குணங்களும் சோர்வடைவதில்லை. அவன் ஏவக்கூடிய வைத்திருக்கக்கூடிய சங்கு சக்கரம் கதை எதுவுமே சோர்வடைவதில்லை அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை சிவன் பாகவதம் சொல்றது. அடுத்தது த்விதன் அப்படின்னு ஒருத்தன். இந்த த்விதன் அப்படின்றவன் இவன் வந்து ராமாவதாரத்திலேயே இருக்கக்கூடியவன். இந்த த்விதன் அப்படிங்கிற விவிதன் அப்படின்னு சொல்றா, இது வந்து த்விதன் அப்படின்னு சொல்லப்படுகிறது, இத்து சேர்த்து தமிழை சேர்க்காமல். சரியா? இவன் ஒரு கொரில்லா அப்படின்னு சாதிக்கிறது ராமாவதாரத்துல. இந்த கொரில்லாவாக இவன் என்ன பண்றான், ராட்சச வம்சத்திலே பிறந்தவன் த்விதன், உபசாரம் செய்யல பிரசித்தி பெற்றவன். ஆனாலும் தங்களுடைய அம்சாவதாரத்திலேயே மரணம் அடைந்தவன். இவனுக்கு மரணம் அடைஞ்சாலும் அவனுக்கு சின்ன வருத்தம், நம்ம இவ்வளோ பண்ணிருக்கோம், கிருஷ்ணன் அதாவது ராமனுடைய அனுகிரகம் கிடைக்கலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? சொர்க்கம் போயிருக்கலாம், ஆனா மோட்சம் கிடைக்கலையே. சொர்க்கம் வேறு, மோட்சம் வேறு. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது நாம செய்த கர்மாவினால் ஏற்படக்கூடியது. கொஞ்சம் சுகத்தை அனுபவிக்கிறோம், கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், திரும்பவும் பிடிச்சு தள்ளுறா, இங்க வந்து பிறந்துடுறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் மோட்சம் வேணும். எனக்கு உம்ம கூட ஒரு அந்யோன்யம் இருக்கு, எல்லாம் இருக்கு ராமாவதாரத்துல, இருந்தாலுமே எனக்கு மோட்சம் கிடைக்கலையே, அந்த மோட்சம் வேணும் அப்படின்னு நினைச்சானா த்விதன். அதனால இந்த அவதாரத்திலே அவனுடைய அபிலாஷையை பூர்த்தி செய்கிறானாம். இப்போ அந்த மாதிரி இருந்தாலே இந்த துஷ்டத்தனம் தானே. பகவான் வந்து நீ எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்டீங்கன்னா நீ என்னுடைய பக்தனாயிரு அப்படின்னு சொல்றதை விட உனக்கு நான் சீக்கிரமா என்னுடைய எதிரியாயிரு, சீக்கிரம் மோட்சம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றார். இதை நினைச்சு எல்லாருமே நம்ம எதிரியா இருக்கணும் பகவானுக்குன்னு அர்த்தம் கிடையாது. இது ஒரு உதாரணம் தான். அந்த ஸ்லோகத்தை விவரிக்கிற ச கலு விவிதோ ரக்ஷோ காதே கிருதோ பக்ருதி புரா தவது கலையா மிருத்யும் பிராப்தும் ததா கலதாம் கதஹ நரக சசிவோ தேச கிளேசம் நிசஜ்ஜன் நகராந்திகே ஜடதி ஜடிதி ஹலினான் யுத்தந்தா பாத தலாஹாதஹ தலாஹதஹ. அதாவது தலாஹதஹ அப்படின்னா அந்த எளிதாக கையினாலேயே அடிக்கப்பட்டு மடிந்து விடுகிறான் அப்படிங்கிற பாப்பா அதை மடிந்து விடுகிறான் அப்படிங்கிறார். இவன் எப்படின்னா நரகாசுரனோட சேர்ந்த துஷ்டத்தனத்துக்கு நரகாசுரனை நம்ம நரகாசுர வதம் பார்த்தோம் இரண்டு தசகங்கள் முன்னியமால. இவன் முன்னொரு காலத்திலே ராட்சச வம்சத்திலே அதாவது எதுவாக பிறந்தவன் பார்த்தோம்னா இது கொரில்லா அப்படின்னு சாதிக்கிறது.
இந்த நரகாசுரனுடைய மந்திரியாக இருந்தவன் அப்படின்னு சொல்றார். எதுன்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்கோ. நரகஸ்ய சகாஹ கஷ்டித் திவிதோ நாம வானரஹ சுக்ரீவ ச சிவ ச அத பிராதா மைந்தஸ்ய வீரியவானு அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். மைந்தன் என்பவன் சகோதரன், சுக்ரீவனால் சொல்லப்பட்டவன், நரகாசுரனுடைய மந்திரியாக விளங்கியவன். அப்படிப்பட்டவன் யாரு? த்விவிதன். இவன் விவிதகான்னு இதில் சொல்ற பாகவதம் த்விவிதன்னு சாதிக்கிறது. கிருஷ்ணாவதாரத்திலே அந்த ராமாவதாரத்திலே சுக்ரீவனுடைய சகோதரனாக, அதாவது அவனுடைய சகாக்களாக இருந்தவன். சக உதரம் தாங்க சகோதரன். சகாக்களாக இருந்தவன், ராட்சச வம்சத்திலே பிறந்தவன், ஆனாலும் என்ன கொரில்லாவாக இருந்தவன் அப்படிங்கிறார். கொரில்லா கொஞ்சம் பெட்டர், ஏன்னா பகவானை அடைவதற்கு தவிச்சுன்னு இருக்கான் அவன். அப்படிப்பட்டவன் இப்ப என்ன பண்றான், கிருஷ்ணாவதாரத்துல மிருத்யம் பிராப்தும் ததா, மரணத்தை அடைய கிருஷ்ணாவதாரத்திலே துஷ்டத்தனத்தை அடைந்து, கலதாம் கதஹா, கதஹன துஷ்டத்தனத்தை அடைந்து கிருஷ்ணாவதாரத்துல நரகாசுரனிடம் சேர்ந்து அப்படின்னு அதை தான் பாகவதம் சொல்றது. நகர நரகாசுரனுடைய மந்திரியாக இருந்தவன். அப்படிப்பட்டவன் தம் துவாரகைக்கு பக்கத்திலேயே இருந்து பலராமனுடைய யுத்தத்தின் விளைவாக ஈஸியாக பலமா பலராமனோடு யுத்தம் செய்து தங்களுடைய கையால் எளிதாக அடிபட்டு மடிந்து விழுந்தான் அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமன் நாராயண பட்டத்தினுடைய நாராயணியம். இப்போ அடுத்தது இன்னொரு லக்ஷணை அப்படின்ற லக்ஷணையினுடைய விவாகம். அந்த விவாகம் எப்படி நடக்கிறது? ஏன்னா இந்த லக்ஷணையை துரியோதனன் அபகரிச்சுட்டு போயிடுறான். யாருக்காக? அது எல்லாமே விஷயம்தானே இல்லையா? சும்மா இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. தான் கல்யாணம் தன்னுடைய வம்சத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு லக்ஷணையை அழிச்சுட்டு போகிறான். அதிலேருந்து பாண்டவர்களிடமிருந்து அந்த பாண்டவர்களால் கௌரவர்கள் கொல்லப்பட வேண்டும். இதெல்லாம் பின்னாடி வந்த கதை நமக்கு தெரியும். இதை லக்ஷணையை யாரு காப்பாற்றின்னு வர்றது? பலராமன் காப்பாற்றின்னு வரான் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகம் சொல்றது. ச கலு விவிதோ ரக்ஷோ காத்தே கிருதோப கிருதி புரா தவது கலையா மிருத்யம் பிராப்தும் ததா கலதாம் கதஹ நரக சசிவோ தேச கிளேஷ சுஜன் நரகாந்திக்கே இது ஜடிதா ஹலினா எந்த பபாதலாத. இது வந்து ராமாவதாரத்தில் விவிதன் எப்படி வானரன் வந்தான் அப்படிங்கிறது. இந்த லக்ஷ்மணனுடைய விவாதமாக சாம்பம் கௌரவ்ய புத்ரி ஹரண நியமிதம் சாந்த்வனார்த்ரி குருணாம் யாதஸ்வாக்கிய ரோஷாகிருத கரி நகரோ மோசயாமாச ராமஹ தே தே காத்யா பாண்டவேயர் இதி திருப்தாம் நமுஷஸ்துவம் ததானீம் தம் துவாம் துர்போதலீலம் பவனஹ புரபதே புறபதே தாபசாந்தியைஹி நிஷேவே. அதாவது பலராமன் ராமக துரியோதனனுடைய பெண்ணான லப லக்ஷணையை அபகரிப்பதற்காக சாம்பனை கௌரவர்கள் கௌரவர்களுக்கு இன்சொல் சொல்ல விரும்பியவராக சென்று அப்படின்னு துரியோதனனுடைய பெண்ணான லக்ஷணையை அபகரிப்பதற்காக சாம்பன் போறான். இந்த சாம்பன் லக்ஷணையை அபகரிக்கணும்னு போறான். இவன் என்ன பண்ணிடுறா, இந்த லக்ஷணையை அபகரிக்கிறதுக்காக போற சாம்பனை இவர்கள் போட்டு கட்டி போட்டுறான். கட்டி போட்டவனே இவன் திரும்பி வரவே இல்லை சாம்பன். அந்த சாம்பனை விடுவிப்பதற்காக பலராமனை அனுப்புறான். இந்த பலராமன் எவ்வளோ சொல்லி பார்க்கிறான் துரியோதனாதிகள் கிட்ட. இவன் துரியோதனாதிகள் கேட்கிறதாவே இல்லை. கேட்காதவர்கள் கோபத்தினால அஸ்தினாபுரத்திலேயே அதனால் உண்டான போர் செய்து பலராமன் அந்த கௌரவர்களிடமிருந்து இவனை காப்பாற்றினான், சாம்பனை காப்பாற்றினான் அப்படின்னு சொல்றது. லக்ஷணை கல்யாணம், லக்ஷணையும் அழைத்து கொண்டு வந்து கல்யாணம் செய்து வைத்தான் சாம்பனைக்கு அப்படின்னு சொல்றது. இதில் சொல்ற பாண்டவர்களால் கொல்லப்பட வேண்டியவர்கள் தான் தாங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை உபயோகிச்சுட்டு வராராம் பலராமன். என்னன்னா, கிருஷ்ணன் வந்து யாதவ சேனையை அனுப்பலை, பின்னாடி தான் இப்போ அதுக்கு டைம் இல்லை பலராமா, நீயே போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடு, சேனைகள் எல்லாம் வேண்டாம், அந்த கௌரவர்கள் அழிய வேண்டாம், அவர்கள் அழிவது என்பது தற்போது கிடையாது, இது சின்ன விஷயம், நீ போய் சாமனை அழைத்து கொண்டு வந்து லக்ஷணையும் அழைத்து கொண்டு வந்துரு, அதனால இது பெரிய விஷயமாக்க வேண்டான்னு பலராமனை அனுப்பி கிருஷ்ணன் யாதவ சேனையை அனுப்பாமல் சாம்பவனை அழைத்து கொண்டு வந்து லக்ஷணையுடன் சேர்த்து வைத்து விட்டான். ஹே குருவாயூரப்பா, இந்த மாதிரி லீலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, என்னுடைய வாதரோகத்தையும் நீக்க மாட்டாயா அப்படின்னு இவர் வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார், பகவான் கிட்ட நாராயண பட்டத்திரி. அதாவது அப்படிப்பட்ட தாங்கள் லாபசாந்திக்காக சேவிக்கிறேன், என்னுடைய உங்களுடைய லீலைகளினால் பலவிதமாக சாதித்த நீங்கள் என்னையும் கொஞ்சம் கடைக்கண் பார்வை பார்க்கக்கூடாதா? நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, உன்ன மாதிரி உன்னை வேண்ட பக்தர்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறா, எல்லாருடைய மன தாபத்தையும் போக்கி அவர்களப்படும் கஷ்டங்களையும் போக்குவாயாக அப்படின்னு பலஸ்ருதியாக இந்த தசகத்தை முடிக்கிறார் நாராயண பட்டத்திரி. இது அடுத்த தசகம் எண்பத்தி நான்காவது தசகம் சமந்தக பஞ்சகம் அப்படிங்கிறத விவரிக்கிறது. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.